மகப்பேறு இறப்பு விகிதத்தை குறைக்கும் வகையில் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் மூலம் செயல்படுத்தப்படும் இந்த சிறப்பான நாலு திட்டங்களை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு மா சுப்பிரமணியன் அவர்களே, வணக்கத்துக்குரிய மேயர் சகோதரி பிரியாராஜன் அவர்களே, அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களே, தேசிய நலவாழ்வு குழும இயக்குனர் திருமதி ஷில்பா பிரபாகர் சதீஷ் ஐஏஎஸ் அவர்களே, சென்னை மாநகராட்சியுடைய பணிகள் குழு தலைவர் திரு சிற்றரசு அவர்களே, மண்டல குழு தலைவர் அண்ணன் திரு மதன்மோகன் அவர்களே, மாநகராட்சியுடைய ஆளுங்கட்சி துணைத் தலைவர் அண்ணன் திரு காமராஜ் அவர்களே, பொது சுகாதாரத்துறை இயக்குனர் மருத்துவர் செல்வ விநாயகம் அவர்களே, மருத்துவ கல்வி இயக்குனர் மருத்துவர் சங்குமணி அவர்களே, டீன் திரு தேரணி ராஜன் அவர்களே, கஸ்தூரிபாய் காந்தி அரசு மகப்பேறு மருத்துவமனை இயக்குனர் மருத்துவர் மீனா அவர்களே, வந்திருக்கக்கூடிய மருத்துவர்களே, செவிலியர்களே, உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகளே, பத்திரிகை மற்றும் மீடியா நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்ட அறிவிப்புகளில் நான்கு சிறப்பான அறிவிப்புகள் இன்று இங்கே நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வாய்ப்பை அளித்த அண்ணன் மருத்துவத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை நான் இந்த நேரத்தை தெரிவித்து, வந்திருக்கக்கூடிய அனைத்து மருத்துவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களும் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது பெரும்பாலும் என்னை வைத்து, ஒன்று முதலமைச்சரை வைத்து அவர் அந்த நிகழ்ச்சி நடத்துவார், இல்லை என்றால் என்னை தான் அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பார், என்னை வைத்து தான் நடத்துவார். ஏனென்றால் மக்கள் நல்வாழ்வுத்துறையும் என்னுடைய துறை விளையாட்டுத்துறையும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி பிணைந்தது. விளையாட்டுத்துறை நன்றாக இருக்க வேண்டும் என்றால் மக்கள் நல்வாழ்வுத்துறை நன்றாக இருக்க வேண்டும். மக்கள் நல்வாழ்வுத்துறை நல்லா இருக்கணும்னா விளையாட்டுத்துறை சிறப்பாக இருக்க வேண்டும். எனவே என்னுடைய துறையும் அவருடைய துறையும் ஒன்றோடு ஒன்று நாங்கள் டிபெண்டாக இருக்கிறோம், அந்த மாதிரி தான். அதே போல் இங்கே இந்த மருத்துவமனையில் பல்வேறு திட்டங்கள், பல்வேறு வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்ததுக்காக எனக்கு நன்றி சொன்னாங்க. நான் தான் அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இது சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை, நம்மளுடைய தொகுதியில் இருக்கக்கூடிய மருத்துவமனை. எனவே உங்களுடைய சேவை இன்னும் மேன்மேலும் சிறக்கட்டும். நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், கலைஞருடைய பேரன், எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. நான் கடவுளாக பார்க்கறது இங்கே வந்திருக்கக்கூடிய டாக்டர்கள், மருத்துவர்கள், உங்களையும் செவிலியர்களும் தான். எனவே நீங்கள் தான் உண்மையான கடவுள், எனக்கு தெரிந்த க கண்ணுக்கு தெரிந்த கடவுள் நீங்கள் தான் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் இந்த நான்கு திட்டங்கள் இதை சிறப்பாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்களுடைய மருத்துவ பணி சிறக்கட்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி மீண்டும் நம்முடைய அமைச்சர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நிதிநிலை அறிக்கையில் சட்டப்பேரவையில் மருத்துவத்துறையின் சார்பில் நூற்றி பத்து அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டது. அறிவிக்கப்பட்ட நூற்றி பத்து அறிவிப்புகளும் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ச்சியாக செயல்பாட்டிற்கு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தாய் சேய் நல மேம்பாட்டு திட்டங்கள் நான்கு அறிவிக்கப்பட்டது. அந்த நான்கு அறிவிப்புகளும் இன்றைக்கு செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது. மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் அவர்களால் அந்த நான்கு மகப்பேறு திட்டங்கள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அறிவிப்பு எண் நாற்பத்தி மூணின் படி பாதுகாப்பான மகப்பேறு மற்றும் சுகப்பிரசவங்களை ஊக்குவிக்கும் வகையில் மகப்பேறு செவிலியர்கள் வழிநடத்தும் பராமரிப்பு மற்றும் பயிற்சி பிரிவு உருவாக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட பயிற்சி பிரிவு அமைப்பை நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தற்போது திறந்து வைத்திருக்கிறார்கள். அதில் சுகப்பிரசவங்களுக்காக அதை ஊக்குவிக்கும் வகையில் ஏற்கனவே கடந்த ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் யோகா பயிற்றுவித்தல் போன்ற பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு தமிழ்நாட்டில் சுகப்பிரசவங்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த நிலையில் இன்னமும் கூடுதலாக சுகப்பிரசவங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த பயிற்சி பராமரிப்பு மற்றும் பயிற்சி பிரிவு ஒன்று இங்கே தொடங்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் அறிவிப்பு எண் நாற்பத்தி ரெண்டு மகப்பேறு காலத்தில் ஏற்படுகிற இரத்தப்போக்கிற்கு சிகிச்சை அளிப்பதற்கு ரெண்டு கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய் செலவில் உபகரணங்கள், அதிநவீன உபகரணங்கள் வாங்கி தரப்பட்டிருக்கிறது. இது பேறு காலத்திற்கு பின் ஏற்படுகிற இரத்தப்போக்கு சிகிச்சைக்கு பெரிய அளவில் உறுதுணையாக இருக்கவிருக்கிறது. அதேபோல் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பச்சிளம் குழந்தைகளை கண்காணிக்கிற வகையில் தமிழகத்தை பொறுத்தவரை ஆண்டொன்றுக்கு பதினோரு லட்சம் எண்ணிக்கையில் இந்த பிரசவங்கள் ஏற்படுகிறது. அதை கண்காணிக்கிற வகையிலேயும் அந்த பச்சிளம் குழந்தைகளை தொடர்ந்து அவர்களுடைய பராமரிப்பு, மருத்துவ சேவைகள் போன்றவற்றை தொடர்ந்து கண்காணிக்கிற வகையிலேயும் பிக்மி என்கின்ற ஒரு மென்பொருள் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது.
இந்த பிக்மி என்கின்ற மென்பொருளின் மூலம் தமிழ்நாட்டில் இருக்கிற பதினோரு லட்சம் கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் பச்சிளங் குழந்தைகளுக்கு அவர்களுடைய தேவைகள், அவருடைய மருத்துவ வசதிகள், அவர்களுக்கான தொடர் பராமரிப்பு போன்ற பலவற்றை இந்த மென்பொருளின் மூலம் தொடர்ந்து கண்காணிக்க முடியும். அதேபோல் அறிவிப்பு எண் நாற்பத்தி ஆறு நூற்றி இருபத்தி ஒன்பது ஒருங்கிணைந்த அவசர கால மகப்பேறு மற்றும் குழந்தை பராமரிப்பு மையங்கள், முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து வட்டார சுகாதார மையங்களில் மையங்கள் மற்றும் முப்பத்தி ஒன்பது நகர்ப்புற சுகாதார மையங்களில் சக்கரங்களுடன் கூடிய அடுக்கு பெட்டகங்கள் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அது அந்த அடுக்கு பெட்டகங்களை பொறுத்தவரை எவ்வளோ காசு?
நான் சொல்கிறேன். சுரேஷ் கோட் சார், நூற்றி பத்து லட்சம், நூற்றி பத்து லட்சம்.
ஒரு கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் அந்த அடுக்கு பெட்டகங்கள் தற்போது பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்படி நிதிநிலை அறிக்கையில் அறிவித்த அறிவிப்புகளில் நான்கு அறிவிப்புகளை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் அதனுடைய சட்டமன்ற உறுப்பினரும் இளைஞர் நலன் விளையாட்டுத்துறையின் அமைச்சர் திரு உதயநிதி அவர்களின் மூலம் இன்றைக்கு இந்த திட்டங்கள் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த மருத்துவமனையை பொறுத்தவரை இந்த மருத்துவமனையில் மாதம் ஒன்றுக்கு எழுநூற்றி ஐம்பது முதல் எட்நூறு பிரசவங்கள் வரை இங்கே நடக்கிறது. ஒரு மிக சிறந்த பிரசவ மருத்துவமனைகளில் ஒன்றாக பாரம்பரியம் மிக்க பழமை நிறைந்த பசு அந்த பிரசவ மருத்துவமனையாக இது இருந்து கொண்டிருக்கிறது. எனவே மாண்புமிகு இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர்களுடைய அவர் கேட்டுக்கொண்டதற்கு சார்பில் பல்வேறு மருத்துவ கட்டமைப்புகள் இதில் செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இங்கே ஒரு ஆறு கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டுமானம் ஒன்று முடிவுற்றிருக்கிறது. மிக விரைவில் அதற்கான மருத்துவ உபகரணங்கள் பொருத்தப்பட்டவுடன் ஆறு கோடி ரூபாய் செலவிலான அந்த கட்டிடம் திறந்து வைக்கப்படும். அதிலே அறுவை அரங்கங்கள், சிறப்பு வார்டுகள், அதேபோல் தீவிர சிகிச்சை பிரிவு என்கின்ற வகையில் ஒரு மிக சிறந்த கட்டமைப்பு ஒன்று கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. மருத்துவ உபகரணங்கள் விரைந்து அதில் பொருத்தப்பட்டு அது இந்த மருத்துவமனையின் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. அதேபோல் இங்கே ஒரு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவில் ஒரு பெரிய தரைதளம் மற்றும் இரண்டு அடுக்குகளுடன் ஒரு பெரிய கட்டிடம் ஒன்று கட்டும் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதிலேயும் இந்த மருத்துவமனையின் தரத்தை உயர்த்துவதற்கு, மருத்துவமனையின் வசதிகளை கூடுதலாக்குவதற்கு வசதியாக அந்த கட்டமைப்பு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு நான்கைந்து மாதங்களில் அந்த பணிகளும் முடிவுற இருக்கிறது. எனவே முடிவுற்ற பணியை மாண்புமிகு அமைச்சர் பார்த்து சென்றிருக்கிறார். நடைபெற்று கொண்டிருக்கிற பணியையும் ஆய்வு செய்திருக்கிறார். நான்கு சட்டப்பேரவையின் நிறைவே சட்டப்பேரவையின் அறிவிப்புகளையும் இன்றைக்கு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார். போதும்.